தமிழப் டுடேல online job பற்றி பார்க்க போகிறோம். online job உண்மையா? online job மூலம் அதிக வருமானம் கிடைக்குமா? ஆன்லைன் மூலமாக அதிக வருமானம் பெற முடியும். ஆனால் அதற்காக நீங்கள் தேர்வு செய்யும் online job சரியானதாக இருக்க வேண்டும். சரியான online job எது? அதிக வருமானம் தரக்கூடிய ஆன்லைன் ஜாபை செலக்ட் செய்வது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதும் பார்க்கவும். கூகுளில் ஆன்லைன் ஜாப்னு சர்ச் பண்ணிங்கன்னா லட்சக்கணக்கான ரிசல்ட் கிடைக்கும். அதில் கிடைக்கிற ரிசல்ட் அதிகமாக பார்த்தீங்கன்னா data entry job, online typing job தான் அதிகமாக இருக்கும். இதில் வந்து அதிகப்படியான வருமானத்தை ஈட்ட முடியுமானா கண்டிப்பாக பாசிபிள் கிடையாது. ஸோ அப்போ அதிகமான வருமானத்தை ஈட்டக்கூடிய online job எது? அந்த ஜாபை நம்மளால் பண்ண முடியுமா? ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்க எல்லாருமே YouTube account, Facebook account, Twitter account வச்சுருக்காங்க. இந்த அக்கௌண்ட் மூலயமா நம்ம சம்பாதிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். யூடியூப் அக்கௌண்ட்டில் நம்ம நியூவாக க்ரியேட் பண்ண வீடியோவை அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ண வீடியோவை ட்விட்டர், ஃபேஸ்புக்கில் நம்ம ஷேர் பண்ணும்போது அதை வியூவர்ஸ் பார்ப்பாங்க. அப்படி வியூவர்ஸ் பார்க்கும்போது நம்ம வியூவுக்கு தகுந்தாப்புல அமௌண்ட் ஆட் ஆகும். அந்த அமௌண்ட்டை யார் நமக்கு தருவான்னு பார்த்தீங்கன்னா கூகுள் தான் அந்த அமௌண்ட்டை தருவாங்க. கூகுளில் ஆட்சென்ஸ்னு ஒரு பார்ட் இருக்குது. அந்த adsense மூலயமா தான் நமக்கு வந்துட்டு அமௌண்ட்டு கிடைக்கும். இந்த adsense அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஜிமெயில் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டை வச்சு யூடியூப் அக்கௌண்ட்டையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். யூடியூபுக்குன்னு செப்பரேட்டாக ஐடி எதுவும் தேவையில்ல. ஜிமெயில் ஐடியை வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கனாலே யூடியூப் அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆகிடும். ஜிமெயில் அக்கௌண்ட்டும் யூடியூப் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண உடனே கிடைக்கும். ஆனால் பட் கூகுள் adsense அக்கௌண்ட் வந்துட்டு உடனே கிடைக்குமானா கிடைக்காது. கூகுள் ஆட்சென்ஸு அப்ரூவல் ஆகி வரத்துக்கு 2 or 3 days நமக்கு வந்து ஆகும். கூகுள் adsense அக்கௌண்ட்டு அப்ரூவல் ஆனதும் நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகுமானா ஆட் ஆகாது. ஃபஸ்ட்டு அப்ரூவல் ஆகணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் அக்கௌண்ட்டில் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா யூடியூப் சேனலை நம்ம கூகுள் ஆட்சென்ஸோட லிங்க் பண்ணணும். அப்படி லிங்க் பண்ணும்போது வியூவர்ஸ் தகுந்தாப்புல நமக்கு கூகுள் ஆட்சென்ஸில் அமௌண்ட் ஆட் ஆகும். அந்த அமௌண்ட்டை கூகுள் ஆட்சென்ஸில் நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஆன்லைன் ஜாபில் ஆட் பப்ளிஷ் பண்ணுற எவ்வளோ வெப்சைட் இருக்குது. ஆனால் அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் adsense மட்டும்தான் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிற வெப்சைட்னு சொல்லலாம். கூகுள் adsense வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு தகுந்த அமௌண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கூகுள் adsense அக்கௌண்ட்டை ஒன் டேவில் எப்படி அப்ரூவல் வாங்குறது, கூகுள் adsense அக்கௌண்ட்டை யூடியூபோட எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க தமிழப் டுடேல. தமிழப் டுடேல இணையறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.